வணக்கம். இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, சத்தான ரெசிபி, நல்லா பழமை மாறாத கிராமத்து ரெசிபி, ragi simili தான் பார்க்க போகிறோம். ragi simili ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு வச்சுக்கலாம். இதை வந்து டெய்லி ஒரு ஒரு உருண்டை சாப்பிடும்போது நல்ல ரிச் கால்சியம் கிடைக்கும், நல்ல அயன் சத்து இருக்கும். ராகியை பற்றி சொல்லவே வேணாம், ரொம்பவே தெம்பு கொடுக்கறது தான் அது. இது வந்து ragi simili எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத பிகினர்ஸுக்கான வீடியோ இது. தெரிஞ்சவங்களும் பாருங்கள். இதில் ஏதாவது நிறை குறை இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு நான் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். இப்போது இதுக்கு எள் தேவையான அளவு, இதெல்லாம் நம்மளுடைய ஆப்ஷனல் தான். இது வந்து வறுத்து வச்சுருக்கிறேன். எள், வேர்க்கடலை, உப்பு தேவையான அளவு, ஏலக்காய் பொடி, எண்ணெய், வெல்லம் தேவையான அளவு. இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் எடுத்து வச்ச ராகி மாவை சேர்த்துக்கிறேன். அப்போது இந்த ஏலக்காய் பொடியும் உப்பும் இதில் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம், எல்லா இடமும் பரவுற மாதிரி. ரொம்ப சிம்பிள், ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். கிராமத்து பாட்டிங்கெல்லாம் வீட்டுக்கு பேர பிள்ளைங்கள்லாம் வந்தால் இதான் உடனே டக்குன்னு செஞ்சு எடுத்து வச்சுருவாங்க. டெய்லி ஒரு ஒரு உருண்டை, பசங்க பெரியவங்கலேருந்து பசங்க வரைக்கும் எல்லோரும் ஒரு ஒரு உருண்டை எடுத்து வச்சுக்கின்னு நல்லா சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியாக இருக்கும், செரிக்கலை அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இருக்காது. சூப்பராக இருக்கும், நல்ல கால்சியம் ரிச்சாக கிடைக்கும். இப்போ இதை தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம ஒரு அடை தட்டுறதுக்கு பக்குவமாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் மறந்து போன ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதெல்லாம் இதெல்லாம் நம்ம விட்டுட்டு குழந்தைங்களுக்கு பர்கரு, பீஸா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நூ இந்த மாதிரி எந்த ஐட்டம்லாம் ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறோம். இப்போ இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஒரு ஆரோக்கியமான ரெசிபி நம்ம கொடுத்த மாதிரியும் இருக்கும். இவ்வளோதான். தண்ணி நம்ம எப்பயும் போல் ராகி அடக்கி பிசைஞ்சிக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு ஒரு ஒரு நிமிஷம் விட்டுறலாம். இங்கே பாருங்கள், இப்படி நல்லா பிசைஞ்சி வச்சுக்கலாம். ஆ இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். சாரி, தோசைக்கல் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம இந்த மாவை நான் கொஞ்சம் ரெண்டு பாகமாக பிரித்து வச்சுருக்கேன். இந்த மாவை எடுத்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு நல்லா மெலிசாக அடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம், பரத்தி எடுத்துக்கலாம்.
சாஃப்டாக சூப்பராக நம்மளுக்கு ragi simili கிடச்சிடும். நல்லா மெலிசாக எப்படி தட்டினாலும் தட்டலாம், பருமனாக தட்டினாலும் சரி மெலிசாக தட்டினாலும் இதை நம்ம ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு ஆயில் ஊற்றி எடுத்துக்கலாம்.
கரெக்டாக சொல்லிட்டாரு அவர்.
இதை இப்படி திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு செவரட்டும் எடுத்துக்கலாம். இப்போது இந்த ராகி அடையை ரெண்டு புறமும் திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வேக்காடு வேகணும். ஆனால் இப்போது இந்த அடையை நான் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இன்னும் ஒரு உருண்டை மாவு இருக்குது, அதையும் இதே போலவே தட்டிக்கலாம். இதையும் தட்டிக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இதையும் ரெண்டு புறம் திருப்பி போட்டு இந்த அடை மாதிரியே இதையும் தட்டிட்டு நல்லா உள்ளே வெந்து செவந்து வரும்போது எடுத்துக்கலாம். இப்போது இதையும் திருப்பி போட்டுக்கலாம். இதுவும் ரெண்டு பக்கமும் வெந்தவுடனே எடுத்துக்கலாம் நம்ம. இப்போது இந்த அடை ஆறுனதை இந்த மாதிரி சின்ன சின்ன பிட்டாக மிக்சியில் போட்டு ஒரே ஒரு ஓட்டு ஓட்டி கொஞ்சம் பொல பொலன்னு எடுத்துக்கலாம். நம்ம சின்ன சின்ன சைஸாக அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போது இந்த கேவுரு அடையெல்லாம் ஆறிடுச்சு. இந்த மாதிரி பிட்டு பிட்டாக நான் கிள்ளி போட்டுட்டேன். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு பூ பூவாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். நிறைய இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இதை மாதிரி பொல பொலன்னு உதுத்து எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு ஈடு போட்டுக்கிறேன். இதையும் இதே போல் பொல பொலன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த நான் ராகி அடையை வந்து இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை இதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கோங்க, உங்கள் இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு. நான் ஒரு கப்புக்கு ஒரு முக்கால் கப்பு வெல்லம் போட்டிருக்கிறேன். இதையும் கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வெல்லத்தை நான் நல்லா நொறுக்கிக்கிட்டேன். இந்த பாருங்கள், இப்போ இதையும் இதில் சேர்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை போட்டுக்கலாம். இந்த வறுத்த வேர்க்கடலை, அப்புறம் கொஞ்சம் எள், இதையும் சேர்த்து ஒன்று ரெண்டுமா இடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வேர்க்கடலை எள் இதையும் நான் பொடி பண்ணிட்டேன். கொஞ்சம் கொர கொரப்பாக, இன்னும் கூட கொர கொரப்பாக நீங்கள் பண்ணலாம். இது எல்லாத்தையும் இதில் போட்டு சேர்த்துக்கலாம். இப்போது இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம பிசைஞ்சிக்கலாம். வெல்லம் போட்டிருக்கிறதுனால நல்லா இலக்கம் கொடுக்கும். நம்ம நல்லா அழுத்தி எல்லாமே சேர்ந்து வேர்க்கடலை, எள், ராகி அடை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
இப்போது இதை நல்லா எல்லாம் வெல்லம், வேர்க்கடலை, எள் எல்லாமே சேர்த்து நம்ம பிசைஞ்சாச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான சைஸில் உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ragi simili கிராமத்து ஸ்டைலில் ragi simili பிடிச்சாச்சு. இதில் நீங்கள் வேர்க்கடலை இன்னும் ஒன்று ரெண்டாக கூட போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பெருசாக போட்டு பொடி பண்ணி போட்டாலும் போடலாம். இந்த மாதிரி உருண்டை சின்னதாகவோ பெருசாகவோ பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு உருண்டை, எல்லா உருண்டையும் இந்த மாதிரி சைஸ்லேயே நம்ம பிடிச்சிக்கலாம். இதை மாதிரி வச்சுக்கிட்டால் டெய்லி ஒரு உருண்டை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். பாருங்கள், நம்மளுடைய evening snacks ragi simili ready ஆகிடுச்சி. இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரியே பிடிச்சிக்கலாம். பாருங்கள், எல்லா மாவுலேயும் இந்த மாதிரி நான் ராகி உருண்டை, ragi simili பிடிச்சி வச்சுட்டேன். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறந்து போன கிராமத்து பலகாரம் இது. வந்து இப்போ எல்லாருமே மில்லட் ரெசிபி எடுக்கும்போது இதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நீங்கள் மறந்துருந்தீங்கன்னா இதை நீங்கள் இதையும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சுவையான இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்ஸு, ஹெல்த்தியான ரெசிபி. இந்த ragi simili ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.